அதுக்கு முன் இந்தியாவின் பிரதமர் ஜவஹர்லால் நேரு நான் நேரில் பார்த்த ஆள், இந்திரா காந்தியை நேரில் பார்த்த ஆள், விவி கிரி ஆஃபீஸில் நான் இருந்த ஆள், அங்கே ஜனாதிபதி மாளிகையில் இருந்து நான் வேலை பார்த்த ஆள். அப்படி இருந்தும் ஒரு ஜனநாயக நாட்டில் அந்த மாதிரி சோசியலிசமாக வாழ்ந்ததே கிடையாது. எல்லாமே ஜாதி மதம் இனத்தை ஆமாம் ஓப்பனாகவே பேசுகிறேன், மறைமுகம் இல்லை. எந்த கட்சிக்காரன் வந்தாலும் சரி, கட்சியை காட்டினாலும் சரி, நான் வந்து தாழ்ந்து போகிறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா நாடு அந்த அளவுக்கு ஆக்கிட்டான் modi. இந்தியில அழகாக பேசுகிறான், நான் பேசக்கூடிய இந்தி கூட அவனுக்கு தெரியாது. நான் 1939 பிறந்தவன். அதனால இந்திய தலைகளை பேசக்கூடிய அந்த காலத்தில் ஏழு பழக தெரிஞ்சவன். அதனால இந்தி அதாவது மோடின்னு ஒருவன் வருவான்.
ஐயா.
திமுக தான் ஒரு மேன்மையான கட்சியாக தெரியுது.
ஆ.
எல்லா கட்சியும் சுற்றி வளைச்சு பார்த்தா எல்லாம் பழைய திருடன் தான். மீண்டும் மீண்டும் பொய்யை சொல்லிக்கொண்டே வந்து கொண்டே இருக்கின்றார்கள். அதனால எடப்பாடி பழனிசாமி சரி, ஓபிஎஸ் சரி, என்ன வந்தாலும் அது பிரயோஜனம் கிடையாது. இருந்து மக்களை ஏமாத்துறதே போதும் அவங்க இருந்தது. அதை விட இவனே மேலானவர். ஏன்னா modi வந்து 15 லட்சம் போடான்னு சொல்லி நான் கூட எனக்கு 89 வயசு, 3 நாள் தான் ஆச்சு பிறந்த நாள்.
ஆ.
15 லட்சம் போடன்னு சொல்லி எங்கள் வீட்டில் எல்லாரும் அக்கௌண்ட் எடுத்தோம். அவ்வளோ பைசா திருப்பி கவர்மெண்ட்டே திரும்பி தரல. அப்போ இந்த பேங்க்ல உள்ள பணம் பூரா யார் எடுத்துக்கிட்டாங்கன்னா மத்திய அரசே பூரா எடுத்து. அப்போ இதுலேருந்து பார்க்கும்போது எங்களுக்கு ஒரே ஒரு நல்ல ஒரு நபர் யாருன்னு சொன்னால் இன்னைக்கு உள்ள காலத்துக்கு காங்கிரஸ் கூட்டணி தமிழ்நாட்டுக்கு திமுக தான் ஒரு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தை நானும் மக்கள்கிட்ட எடுத்து உரைக்கிறேன்.
ஓ
மக்கள்கிட்ட எடுத்தே சொல்கிறேன். ஆமாம், ஓப்பனாகவே பேசுகிறேன், மறைமுகம் இல்லை. எந்த கட்சிக்காரன் வந்தாலும் சரி, கட்சியை காட்டினாலும் சரி, நான் வந்து தாழ்ந்து போகிறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா நாடு அந்த அளவுக்கு ஆக்கிட்டான் modi. இந்தியில அழகாக பேசுகிறான், நான் பேசக்கூடிய இந்தி கூட அவனுக்கு தெரியாது. நான் 1939 பிறந்தவன். அதனால இந்திய தலைகளை பேசக்கூடிய அந்த காலத்தில் ஏழு பழக தெரிஞ்சவன். அதனால இந்தி அதாவது மோடின்னு ஒருவன் வருவான். 47 modi வந்தான், மோடியை மாதிரி தெரு தெருவா வருவான். இதே மாதிரி தான் தலப்பா கட்டிட்டு வருவான். அந்த பரதேசி கையில் ஒரு குச்சி வச்சு கூடாதோ வருது பார், பாம்பு வருது பார், பல்லி வருது பாரும்பான். அதே மாதிரி தான் மக்கள் இதே modi தான் அப்படியே ஏமாற்றி கொண்டு இருக்கிறாங்க தவிர மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு நல்ல வார்த்தை சொல்லியதே கிடையாது. சிலை வைக்கணும், பல கோயிலை கட்டணும், மக்களுக்கு பல தொழிற்சாலையை உருவாக்கணும், பல கம்பெனிகளை கட்டணுங்கிற எண்ணம் கிடையாது. மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமே கிடையாது. ஜாதி மதத்தை பிரிச்சதே இந்த modi வந்து தான். அதற்கு முன் இந்தியாவின் பிரதமர் ஜவஹர்லால் நேரு நான் நேரில் பார்த்த ஆள், இந்திரா காந்தியை நேரில் பார்த்த ஆள், விவி கிரி ஆஃபீஸில் நான் இருந்த ஆள், அங்கே ஜனாதிபதி மாளிகையில் இருந்து நான் வேலை பார்த்த ஆள். அப்படி இருந்தும் ஒரு ஜனநாயக நாட்டில் அந்த மாதிரி சோசியலிசமாக வாழ்ந்ததே கிடையாது. எல்லாமே ஜாதி மதம் இனத்தை பிரித்து மக்களை ஒரு முட்டாளாக்கிய ஒரே ஒரு மனுஷன் இந்த modi தான். அதாவது ஜாலக் மேன் இந்தியாவில் அதுக்கு ஜாலக் மேன் தான் வரணும். இவன் ஜாலக் மேனே தவிர மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய மனுஷனே இல்லை. இதுக்கு மேலே என்ன கேள்வி கேளுங்க, நான் வேணா பதில் சொல்ல தயார்.
ஓகே, நன்றி. Thank you ஐயா.